அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழநாட்டான். இந்த வாரம் ஒரு செய்தி கேள்விப்பட்டு நானே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னு தெரில. அது உங்களுக்கும் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சதுன்னா புரிஞ்சுக்கோங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் பல்லாவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டு. அதில் வந்துட்டு 15 வயசு பையன் இறந்து போயிருக்கான். அவன் ஓட்டிக்கிட்டு வந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா KTM அந்த மாதிரியான ஒரு பைக்கு. இதை அதிவேகமாக இயக்கி ஒரு உயிரிழப்பு தேவையா? இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பேரண்ட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. இப்போல்லாம் எவனுக்கும் குழந்த பிறக்கறதில்ல, எல்லா பேர்த்துக்கும் காயடிச்சு விட்டானுங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா பேரும் ஒரு பையன் ரெண்டு பையன் தான் வச்சுருக்கிறீங்க. ஒத்த பிள்ளை ரெட்டை பிள்ளையே வச்சுட்டு உக்காந்துருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்புன்னு ஒன்று இருக்கா இல்லையா? எந்த மாதிரி பைக்கு இதெல்லாம் வந்து இப்போதைக்கு இவனுக்கு தேவையான்றதை வந்து நீங்கள் பார்க்கவே மாட்டிங்களா? காசு இருக்குது அப்படின்றதுக்காண்டி எதை வேணால் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட முடியாது. நீங்கள்லாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் அதை காட்டுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு விபரீத விளையாட்டுன்றதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இனியாவது புரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லிக் கொடுங்க, அதை மட்டும் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி இழப்புகளெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நன்றி நண்பர்களே.